ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்களுடைய தீபாவளி செலிப்ரேஷன் ஃபுல் டே எப்படி போச்சு அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. தீபாவளியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீடியோவே அப்லோட் பண்ணுவேன். முன்னாடியே ஷார்ட்ஸ் கூட எதுவுமே போட முடியலை. ஆனால் இந்த தீபாவளி ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தது. அம்மா வீட்டில் தான் கொண்டாடி இருந்தோமே. காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் தக்காளி தொக்கு மாதிரி வச்சுட்டு இட்லி வடை அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மதியம் போல் தான் சிக்கனு மட்டனு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா குட்டி பொண்ணு வந்து ஃபோன் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஃபோன் கொடுத்தா தான் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்க முடியும். இல்லைன்னா நம்மளை வேலையே பார்க்க விட மாட்டாங்க அப்படின்றதுனால அப்போல்லாம் எடுக்கலை. இப்போ இந்த டைமில் இப்போ மட்டும் எப்படி எடுக்க முடியுதுன்னா, குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க தூங்குறதுக்குள்ளே நம்ம குங்கும மஞ்சள்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் தான் இது எடுத்தேனே. காலையில் கும்பிட முடியலை. சரின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பூஜை பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வச்சுட்டு அப்படியுமே வாசக்காலுக்கு உள்ளே எல்லா இடத்துக்குமே வச்சுட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாமே போட்டு விட்டுருந்தேன். குங்கும மஞ்சள் அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். இந்த தீபாவளி ரொம்பவுமே ஹாப்பியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலேயே எழுந்தாச்சு. எழுந்து சிம்பிளாக காலையில் இட்லி. தீபாவளினாலே கறி குழம்பு இட்லி தான் ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் சின்னதாக காலையிலேயே கோலம் போட்டு வச்சுருந்தோம். அதுக்கு மேலேயே சின்னதாக ஒரு கோலம் போட்டு வாசக்காலுக்கு எல்லாத்துக்குமே கோலம் போட்டதுக்கப்புறம் தான் வீடே பார்க்கறதுக்கு ரொம்பவுமே மங்களகரமாகவே இருந்தது. இது ஒரு 5 மணி இருக்கும். 5 மணி அப்போ போல் தான் பூவெல்லாம் வச்சுட்டு ஒரு 5:30 மணிக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். வாசலுக்கு படிக்கட்டுக்கு எல்லா இடத்துக்குமே கோலம் போட்டு வாசக்காலுக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ கட்டி வைக்கலான்னு தான் இருந்தேன். என் பூ வந்து கம்மியாக இருந்தது அப்படின்றதுனால அப்படியே ஒரு ஒரு பூவாகவே வச்சு முடிச்சிட்டேன். எல்லா சாமிக்குமே வச்சுட்டு அம்மா வீட்டில் அப்படின்றதுனால சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். எங்கே இருந்தாலும் அங்கேயுமே அப்படி தான். பூ மாலை கொஞ்சம் மாலை மாதிரி வாங்கி போட்டிருக்கலாம். இங்கே பூ கம்மியாக இருக்கிறதுனால பூவுமே சரியான ரேட்டு. என்ன ரேட் விற்கிது, ஒரு முழம் மல்லிகைப்பூ 100 ரூபா விற்றுந்தது. சரி, நல்ல நாள் அதுவும் பூ வைக்காமல் எப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 50 ரூபாய்க்கு சாமந்தி பூ. இந்த பூ ரொம்பவுமே அழகாக இருந்தது. கலருமே பர்பிள் கலரில் சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது முருகருக்கு வச்சுட்டு எல்லா பூவும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஃபுல்லாக பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்க தூங்குறப்ப எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் போல் பார்த்தா அவங்க எழுந்துக்கவே இல்லை. சரி சொல்லிவிட்டு வழுக்கேற்றலாம், நல்ல நாள் விளக்கேற்றலாம் எப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு இருக்கிற பூவெல்லாம் போட்டுட்டு நான் விளக்கேத்தி முடிச்சிட்டேன். நடு வீட்டில் தான் நல்லா பூ கோலமெல்லாம் போட்டு அழகாக பண்ணணும். ஆனால் நடு வீட்டில் கோலம் சரியாக போட முடியாது அப்படின்றதுனால சிம்பிளாக இந்த எல்லாத்துக்குமே பூ வச்சு முடிச்சுட்டு, பூ வச்சதுக்கப்புறம் தான் நல்லாவே இருந்தது பூஜை ரூமே பார்க்கறதுக்கு. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு மட்டும்தான் ஏற்ற வேண்டியது தான். இந்த குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருக்கா அப்படின்றதுனால அவள் முன்னாடி இருக்கிறப்ப இந்த ஜக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெண்ணில் விளையாடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிவிட்டு அதெல்லாமே எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றலான்னு பார்த்தா வெத்தி பொட்டி காணோம். இங்கே அங்கே தேடி பார்த்தா சரின்னு சொல்லிட்டு ஊதுபத்திலேயே கேஸில் பற்ற வச்சுன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா அதுவுமே ஏற்றிட்டு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இந்த நாள் ரொம்பவுமே ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் தான் போச்சு எனக்கு. நல்லபடியாக மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குட்டி பொண்ணு எழுந்ததும் அவங்கக்கிட்ட பொட்டெல்லாம் வச்சுட்டு நானுமே பொட்டெல்லாம் வச்சுக்கின்னு வாசலுக்கெல்லாம் தீபாராதனைலாம் காமிச்சிட்டு ஊதுபத்தியும் காமிச்சிட்டு கற்பூரமும் காமிச்சு முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நிறைய பேர் வந்து எண்ணெய்லாம் கட்டி தண்ணி அதாவது குளிப்பாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே மழை பெஞ்சிட்ருக்கு, இதில் நல்லெண்ணெய்லாம் வச்சு தலைக்கு குளித்தோம் அப்படின்னா சத்தியமாக கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்றதுனால சிம்பிளாக லைட்டாக சாயங்காலத்துக்கு மட்டும் ஒரு சொட்டு மட்டும் உச்சியில் வச்சுட்டு சாமி தலைக்கு குளித்து முடித்தோம். ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. குட்டி பொண்ணுக்கு அழகாக ஜடெல்லாம், அதாவது ஜவுரி முடியெல்லாம் வச்சு இது பண்ணியிருந்தோம். அங்கே மாமியார் வீட்டில் இருந்தால் கூட இந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் கொண்டாடி இருப்போமா அப்படின்னு தெரியல. அம்மா வீட்டிலனாலே ஒரு சந்தோஷம்தான், அம்மா கூட இருக்கிறது எல்லோரு கூடவும். அங்கேனா நானும் குட்டி பொண்ணு மட்டும் தனியாக இருந்துக்கின்னு அத்தையுமே பூ விற்கிறதுக்கு அப்படி இல்லைன்னா வேலைக்கு போகிறேன்னு கிளம்பிட்டு இருப்பாங்க. இங்கே எல்லோரும் தங்கச்சியுமே வந்திருந்தா எல்லா குடும்பத்தோடு ஒன்றா ஒற்றுமையாக ஜாலியாக போச்சு. தங்கச்சி வந்து ஒரு 12 மணி போல் சண்டே வந்து சாட்டர்டே வந்திருந்தால் சண்டே ஃபுல்லாக இருந்துட்டு மண்டே ஆஃப் தீபாவளி பாதியில் போய்ட்டு அவளையுமே பஸ்ஸெல்லாம் ஏற்றிட்டு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த நாள் வந்து ரொம்பவுமே ஹாப்பியாகவும் சந்தோஷமாக தான் எனக்கு போச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நைட்டு போல் தான் வெடிக்க ஆரம்பித்தோம். பகல்லையும் வெடித்தோம், ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. நைட்டில் தான் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் வெடிக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தீபாவளி எதனா பண்டிகை அப்படின்னாலும் புதுசாக எதனா ஒரு படம் போடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி விஜய் டிவியில் தலைவன் தலைவி போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பார்த்துக்கிட்டே பட்டாசெல்லாம் எடுத்து வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக நைட்டு வெடி தான் இருந்தது. இது பட்டாசு சீட்டு கட்டி வாங்கினதுனால நம்மளுக்கு பிடிச்ச பட்டாசு மாதிரி வாங்க முடியாது. பாக்ஸில் என்ன இருக்குதோ அதுதான். பகல் வெடி கம்மியாக தான் இருந்தது. ஒரு 2-3 சரம் இருந்தது. அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் இந்த மிளகா பட்டாசு, சின்ன சின்ன பட்டாசுங்க தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நைட்டு வெடி தான் நிறைய இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வெடிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த பூத்தொட்டி சொல்லுவாங்க, புஷ்வானம்னு சொல்லுவாங்க, அதுதான் வெடிச்சிருந்தோம். ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாக இந்த தீபாவளியை கொண்டாடினோம். குட்டி பொண்ணுக்கு வேறு பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் உள்ளே போய் உள்ள ரூமில் போய் கதவு சாத்திட்டு உக்காஞ்சிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெடிச்சிட்டு உள்ளே போயிடலாம், அப்படி இல்லைன்னா குட்டி பொண்ணு கோச்சிக்குவாங்க நம்மளை விட்டுட்டு வெடிக்கிறாங்களேன்னு. ஆனால் அவங்களுக்கு பட்டாசு சவுண்டே கேட்டால் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்றதால தான் இந்த நைட்டு வெடி வெடிச்சுமே. அப்போயுமே இதில் வந்து அந்த நெருப்பெல்லாம் வந்து பார்த்துட்டு பயந்துடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெடிக்கலை அப்படின்னால அவங்க சைலண்ட்டாக இருந்த அமைதியாக இருக்கிற இடத்துலேருந்து டக்குன்னு இந்த மாதிரி பட்டு டம்மு டம்முன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்டதும் பயந்துட்டாங்க. தங்கச்சி தான் நிறைய வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆசைக்காக ஒரு சங்கு சக்கரமும் ஒரே ஒரு பூத்தொட்டியும் மட்டும்தான் விட்டுருந்தேன். பூத்தொட்டியெல்லாம் விடுறப்போ அவ்வளோ இதுவாக இருந்தது. அம்மா வந்து மறுநாள் அமாவாசை, அதுக்காக தேங்காயெல்லாம் உரிச்சிக்கிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மழை பெஞ்சதுனால தரைலாம் ஒரு மாதிரி ஈரமாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நல்லபடியாக கொளுத்திட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ஈவினிங்காக இட்லி தோசை செஞ்சு இந்த கறி குழம்போடு வச்சு சாப்பிட்டுட்டு டேவை முடிச்சாச்சு. மறுநாள் காலையில் வந்து நிறைய அம்மா வந்து அதிரசம், முறுக்கு இந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்யலை. தங்கச்சிக்காக மட்டும் கொஞ்சமாக முறுக்கும் தட்டை வடையும், அதாவது ஓட்டை வடைன்னு சொல்லுவாங்க, தட்டை முறுக்கு, அதையும் தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு நான் உனக்கு அப்புறமா அதிரசமும் முறுக்கும் செஞ்சு எடுத்துன்னு வந்து நானே தரேன், நீ போகிறப்ப எடுத்துகிட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு வீட்டிலே சாப்பிட்டுட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு நைட்டு வெடி எல்லாமே வெடிச்சிட்டு இந்த நாளை ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும்.